நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாளுக்காய் நான் தேவனை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த இந்த புதிய நாளுக்காக நன்றி இயேசப்பா. எங்களோடு கூட பேசுங்க ராஜா, நீர் பேசுகிற தெய்வம். இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். கர்த்தர் நாமம் மையப்படட்டும். எடுத்து வாசிப்போம். சங்கீத புஸ்தகம் அதுல 30வது சங்கீதத்தோடு வாசி, 30ல 1வது சங்கீதம் வாசிப்போம். 30ல 1. கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விட்டாமல் நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த இடத்துல சொல்லப்படுறது சத்துருவு என்பது என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விட்டான். அப்ப நமக்குள்ளே ஒரு சத்துரு, நமக்குள்ளே வருகிற போராட்டங்கள், அது என்ன பண்ணா அந்த சத்துருவு எப்ப எவனை விழுங்கலாம் என்று கெச்சிக்கிற சிங்கம் போல அலைந்து கொண்டிருந்தாலும், ஆனாலும் பாருங்க, அந்த சத்துருவின் மத்தியில ஆண்டவர் சார், நான் ஒரு பந்தியை உங்களுக்கு என்ன பண்ணுவேன், ஆயத்தப்படுத்துவேன். சத்துரு எதிரிகளுக்கு முன்பாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எந்த இடத்துல இருந்தாலும், நீங்க எந்த பகுதியில இருந்தாலும், எந்த இடத்துல வேலை செய்து கொண்டிருந்தாலும், எந்த இடத்துல போய் கொண்டிருந்தாலும், கர்த்தருடைய வல்லமை இந்த புதிய நாளிலே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சத்துருக்களையும் மிதிக்கும்படியாக தேவன் புதிய பலனை உங்களுக்கு தருகிறார். இருக்கிற பலத்தோடு கூட போ, உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா என்று கிதியோனை பார்த்து சொன்ன ஆண்டவர், ஆமே, இன்றைக்கு எத்தனை விதமான சத்துருக்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்க சிறிய விதத்துல தாவீதுக்கு ஒரு சத்துரு அவனுக்குள்ள இருந்தது. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, உன் சத்துருவை என்ன பண்ண, உன் பாதப்படி அப்படி வலது பரிசு என்ன பண்ண, நீ அமர்ந்துரு அப்படின்னு சொல்லி தாவீதுக்கு சொன்னதை நாம் பார்க்க முடிகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு எத்தனை விதமான நம்முடைய சரீரத்திலையும் சில விதமான சத்துருவின் போராட்டங்கள் காணப்படலாம், இல்ல குடும்பத்தின் சில வித போராட்டங்கள் காணப்படலாம், நம்ம இருக்கிற இடத்துல வேலை செய்யற இடத்துல சில சத்துருவின் கிரிகள் வெளிப்படலாம். ஆனாலும் தேவனுடைய வல்லமை இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. என்ன பண்ணுவான், நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடினா. ஏன்னா அன்னைக்கு போராட்டம் நிறைந்த உலகத்துலதான் நம்ம பிரச்சனை நிறைந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் அந்த போராட்டத்தின் மத்தியிலே, பிரச்சனை மத்தியிலே கர்த்தர் நம்மளை கைதூக்கி எடுத்து நம்மளை நடக்க பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த புதிய நாளிலே கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில ஆமே நீங்க சந்தித்துக் கொண்ட பிரச்சனையிலிருந்து உங்களை கைதூக்கி எடுக்கிற ஆண்டவர். பேதுரு பாத்தீங்கன்னா அவன் தண்ணீரை நடக்க ஆசைப்பட்டான். அவன் தண்ணீர் நடக்கும் பொழுது சற்று அப்புறம் அப்படி பார்க்கும் பொழுது அவன் தண்ணிக்கு கீழே இருக்கும் பொழுது என்ன பண்றான், அவன் உள்ளே அமிழ்ந்து போன உடனே ஆண்டவர் அவன் கையை பிடிச்சு என்ன பண்றாரு, அவனை தூக்கி விடுகிறார். இந்த புதிய நாளில கூட உங்களை ஒருவேளை தூக்கி விட முடியாம யாரும் இருக்கிறீங்களா? இல்ல ஒருவேளை என்னைய காப்பாத்துறதுக்கு யாரும் இல்லை, எனக்கு எல்லாம் இருந்து நான் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறேன், நான் தனித்து விடப்பட்ட இருக்கிறேன், எனக்கு எல்லா பிரச்சனையும் பயங்கரமா இருக்கிறேன், என்ன செய்வேன்னு தெரியல, பயங்கரமான போராட்டத்துக்கு மத்தியில நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னை கைதூக்கி எடுத்து தூக்கி விடுகிறதுக்கு யாரும் இல்லைன்னு சொன்னீங்கன்னா, இந்த புதிய நாளிலே கூட வானத்தையும் பூமியும் அண்ட சராசரியை உண்டாக்கின ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை கை தூக்கி எடுத்து உங்களை மறுபடியுமாக உங்களை எழும்ப பண்ணுகிற ஆண்டவர், உன் தூசியை உதறிவிட்டு எழும்பிரு என்று சொன்ன ஆண்டவர் இந்த புதிய நாளிலே கூட அருமையான தேவ பிள்ளைகளே உங்கள் கரத்தை பிடித்து ஆண்டவர் இந்த கால நேரத்திலே தூக்கி விடுகிறார். ஆமே, பார்த்து விட்டு அப்படின்னு நம்ம போகிற தேவன் அல்ல. ஒருவேளை நம்மளை பிரச்சனையை கண்டு நம்மளை போராட்டம் கண்டு சில பேர் பார்த்தும் பார்க்காம போகலாம். ஆனா தேவன் அப்படி போகிறவர் அல்ல. நம்மளை கை தூக்கி எடுக்கிறபடினால், அதான் சொல்றது, நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடினால் நான் உம்மை பாடுவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, சங்கீதம் 31ஆம் சங்கீதம் 31:8 சொல்லுது, சத்துருவின் கையில் என்னை ஒப்பு கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தினீர். அப்ப நம்மளுக்கு ஒரு போராட்டம் பிரச்சனை இருந்தா ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு உயர்வை நம்மளுக்கு தேவன் வைத்திருக்கிறார். ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி நம் தலை எண்ணெயெல்லாம் அபிஷேகம் பண்ணி எதிரிக்கு முன்பதாக உங்கள் தலையை நிமிர பண்ண உங்கள் எல்லைகளை கர்த்தர் விரிவாக்கும்படி விரும்புகிறார். யாபேசின் எல்லைகளை விரிவாக்கின ஆண்டவர், அவன் துக்கத்தை மாற்றின ஆண்டவன், வாழ்க்கையில் இருந்த சத்துருவின் போராட்டத்தை மாற்றின ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட இந்த புதிய நாளிலே கூட உங்கள் வாழ்க்கையில இருக்கிற அந்த சத்துருவின் போராட்டங்களை, சாத்தானுடைய கிரியைகளா இருக்கலாம், வேறு எந்த விதமான கிரியைகளா இருக்கலாம், அது ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் கைகளை பிடித்திருக்கிறார். அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுகிற தேவனை என்று சொல்லுகிற ஆண்டவர் நிச்சயமாகவே முடி உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. இந்த சத்துருவை மேற்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு பலனை தருகிறார். சத்துருவை எதிர்த்து போராட கர்த்தருடைய அபிஷேகம் உங்களை மூடுகிறது. கர்த்தரே பயங்கரமான பராக்கிரமசாலியாய் நம்மோடு இருக்கிறார் என்பதை நீங்க ஒருபொழுது மறந்துடாதீங்க தெய்வ பிள்ளைகளே. அதனால சத்துரு என்ன பண்ணும், ஒருவேளை நமக்கு மீறி நம்மளை மிஞ்சி நம்மளை சத்துரு என்ன பண்றான், நம்மளை அவமானப்படுத்த விரும்புறானா, ஒருவேளை நம்மளை பாதிக்க விரும்பலான்னு சொல்லி நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவர் அப்படி என்ன பண்ணார், ஒருபோது விட மாட்டார். உங்கள் தலையை அவன் முன்பதாக சத்துருவின் கிரிகளை அழிக்கும்படியாக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வெளிப்பட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தாமே தம்முடைய வல்லமை அனுப்பி உங்களுக்கு எதிராய் செயல்படுகிற உங்கள் யுத்தங்கள் பயங்கரமான வாழ்க்கையில போராட்டங்கள் ஆனாலும் அந்த யுத்தங்களை ஓய பண்ணுகிறவர், ஈட்டியை முறிக்கிறவர், வில்லை ஒடிக்கிறவர் உங்களுக்காக எழுந்து நிற்கிறார். இந்த புதிய நாளில் உங்களை கூட உங்கள் கரத்தை பிடித்து ஆசீர்வதிக்கும்படி வல்லமையுள்ள கரம், ஓங்கிய புயமான கரம் ஆண்டவர் தாமே உங்களுக்கு கர்த்தர் கொடுத்து நம்ம ஆசீர்வதித்து உங்களை நம்ம பலப்படுத்துவார். அருமையா தேவ பிள்ளைகளை, நாம் கண்களை மூடி ஆண்டவரே என்னையும் கைதூக்கி எடுங்க, ஆண்டவரே என்னையும் கைப்பிடித்து தூக்குங்கன்னு சொல்லி இயேசு இடத்துல நம்ம கேட்போமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த புதிய நாளிலே கூட ஆண்டவரே அவர் என்னை கைதூக்கி எடுத்தபடியினால் என்று போட்டிருக்கிறது. ஒருவேளை இன்னைக்கு தூக்கி விடுகிறதுக்கு எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி ஒருவேளை இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அவர்கள் யாரா இருந்தாலும் உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை உம்முடைய அருமையான பிள்ளைகளை கூட ஆண்டவரே அப்பா உம்மாலே சிருஷ்டிக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, நீர் உண்டாக்கின உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, இந்த புதிய நாளிலே கூட பிள்ளைகளுடைய கரத்தை பிடித்து தூக்கி எடுப்பீராக. ஒருவேளை வியாதி என்ற போர்வையில் அவர் கீழே இருந்தாலும் ஆண்டவரே, போராட்டம் என்ற பகுதியில கீழே இருந்தாலும் ஆண்டவரே சோத்திரம், வறுமையின் காரணம் கீழே இருந்தால் கர்த்தர்களை தூக்கி விடுவீராக. ஒரு வல்லமை இந்த பிள்ளைகளை நிரப்பும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. நீ அப்படியா செய்யப்படுவதற்கு நன்றி. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.